ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்று மிகவும் சிறப்பு வாய்ந்த சங்கடகர சதுர்த்தி. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிறப்புக்குரிய நாள். ஒவ்வொரு நாட்கள்லையும் வரக்கூடிய இந்த ஒரு அற்புதமான விஷயங்களை அந்தந்த தெய்வங்களுக்கு உரிய திதியில் நம்ம வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சதுர்த்தி அப்படின்னாலே விநாயகர் பெருமானுக்கு உகந்த திதி. அதிலும் இந்த மாதத்தில் இரண்டு திதி வரும். இந்த திதியில் தேய்பிறையில் வரக்கூடிய திதியை தான் நம்ம சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். இன்று விநாயகர் பெருமானை நம்ம இது மூல வழிபடுறதுனால நம்முடைய சங்கடங்கள் அனைத்துமே நீங்கும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியானது இன்று புதன்கிழமை மதியம் பதினோரு மணிக்கு மேலே ஆரம்பிக்குது. வியாழக்கிழமையில தான் இது முடியுது. பொதுவாகவே சங்கடகர சதுர்த்தி அன்று மாலை நேரத்தில் அந்த திதி இருக்கும் பொழுது தான் விநாயகர் பெருமானை வழிபடணும். அந்த மாதிரி வழிபடும் பொழுது நம்முடைய சங்கடங்கள் அனைத்துமே தீரும். வீட்டில் வழிபாடு செய்ய முடியாதவங்க கோவிலுக்கு போயிட்டும் வழிபாடு செய்யலாம். புதன்கிழமை இன்று மாலை உங்களால் முடிந்த பொருட்களை, அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேக ஆராதனைகளை நீங்கள் பார்த்து மனசார வேண்டிக்கோங்க. இன்று புதன்கிழமைங்கிறதுனால புதன் பகவானுக்கும் பெருமாளுக்கும் உகந்த தினம். அதனால் விநாயகர் பெருமானுக்கு பச்சை பயிரை சுண்டலாக செஞ்சு நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது பல அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லை, நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் நம்முடைய பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கவும் பண வசியத்தை ஏற்படுத்தவும் கடன் பிரச்சனை தீரவும் நமக்கு உதவும். இந்த பரிகாரத்துக்கு விநாயகர் பெருமானுக்கு உகந்த பொருள் அருகம்புல்லை எடுத்துக்கோங்க. பத்து அருகம்புல் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய வசம்பையும் வாங்கிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு வசம்பாக இருந்தாலும் பரவாயில்ல. மூணாவதாக நமக்கு தேவைப்படுறது வெள்ளை நிற நூல். இது சுக்கிரனுடைய அம்சம். இந்த இப்போ வந்து இந்த வசம்பை வச்சு அதோட இந்த பத்து அருகம்புலையும் சேர்த்து வெள்ளை நிற நூலால் நல்லா எல்லாத்தையும் கட்டிக்கோங்க. உங்களுடைய இடது கையில் இந்த அரகு அருகம்புல் வசம்பை வச்சுக்கிட்டு வலது கையால் அதை மூடிக்கணும். உங்களுக்கு இருக்கிற இருக்கக்கூடிய சங்கடங்கள் தீர்வதற்குரிய நேர்மறையான வார்த்தைகளை கூறி வழிபாடு செய்யணும். உதாரணத்துக்கு இப்போ கடன் நிறைய இருக்குது, கஷ்டப்படுறீங்க அப்படின்னா எனக்கு பணம் வரவு அதிகரிக்கணும், பணம் சேரணும், மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும், இந்த மாதிரி நேர்மறையான வார்த்தைகளை கூறிக்கோங்க. பண வரவு அதிகரிக்கணும், பண வரவு அதிகரிக்கணும், இப்படி நேர்மையான வார்த்தைகளை தான் நீங்கள் சொல்லிக்கணும். கடன்கிற வார்த்தையை உபயோகிக்காதீங்க. இந்த மாதிரி வழிபாடு செஞ்சு விநாயகர் பெருமானுக்குரிய அகவல் இல்லைன்னா விநாயகர் நூற்றி எட்டு போற்றிகளை நீங்கள் மனசார சொல்லுங்கள்.
இந்த அருகம்புல் வசம்பை எடுத்து விநாயகரோட பாதத்தில் நீங்கள் அப்படியே வச்சு உங்கள் வழிபாட்டை முடிச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி விநாயகரின் பாதத்தில் இருக்கக்கூடிய இந்த அருகம்புல் வசம்பு கட்டை எடுத்து உங்களுடைய பர்ஸ் இல்லை பணம் வைக்கக்கூடிய எந்த இடத்துலையாவது நீங்கள் வச்சுக்கணும். இப்படி வழிபாடு செய்கிறதுனால விநாயகர் பெருமானின் அருளாலும் பெருமாளின் அருளாலும் பணவசியம் ஏற்படும். இதனால் பணம் வரவு அதிகரிக்கும், கடன் சுமை குறையும், அனைத்து விதமான நன்மைகளும் சந்தோஷங்களையும் உங்களால் பெற முடியும். சிறப்பான ஒரு வாழ்க்கையை விநாயகர் நமக்கு கொடுப்பாங்க. மறக்காமல் இன்று ஆடி மாதத்தில் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக அல்லல்ல குறையாத பணம் வரவு ஏற்படுவதற்கான வழியை விநாயகர் பெருமான், பெருமாள், சுக்கிர பகவான் எல்லாருமே நமக்கு, புதன் பகவான் நமக்கு காட்டி கொடுப்பாங்க. ரொம்பவே அற்புதம் வாய்ந்த இந்த நாள், அதாவது புதன் பகவான், பெருமாள், விநாயகர், சுக்கிரன் இவங்களோட அம்சம் பொருந்திய பொருட்களை வைத்து தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்கிறோம். அதனால நிச்சயமாக நம்முடைய பண வரவில் அதிரடி மாற்றங்கள் ஏற்படும், பண வசியம் ஏற்படும். மகாலட்சுமி தாயார் கருணையால் எப்பொழுதும் நம் வீட்டில் பணம் வரவுங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகியம்மனின் அருளாலும் உங்களுடைய குல தெய்வத்தின் அருளாலும் அனைத்து தெய்வங்களின் ஆசிர்வாதத்தாலும் உங்கள் வீட்டிலும் செல்வ செழிப்பும் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.